கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். என்ற இறை வார்த்தை எரேமியா 52:31 வசனத்தின் பிற்பகுதி. ஏவில் மெராத்தாக் என்னும் பாபிலோன் ராஜா தான் ராஜாவான வருஷத்திலே யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கினை சிறைச்சாலையிலிருந்து வெளிப்பட பண்ணி அவன் தலையை உயர்த்தினான் என்று நாம் வாசிக்கிறோம். பாபிலோனிய அரசன் யூதாவின் அரசனாகிய யோயாக்கினை தலை நிமிரச் செய்து சிறையினின்று அவரை விடுவித்தான். Jeremiah 52 verse 31, that Evil Merodach, king of Babylon, in the first year of his reign, lifted up the head of Jehoiakim, king of Judah, and brought him forth out of prison என்று வாசிக்கிறோம். யூத அரசர்களுடைய கடைசி அரசனாக இருந்த யோயாக்கீனை நேபுகாத்நேச்சார் சிறைப்பிடித்து ஏறக்குறைய 37 ஆண்டுகளுக்கு பிறகு ஏவில் மெராத்தாக் என்கின்ற பாபிலோனிய அரசன் பதவியேற்ற அந்த வருடத்திலேயே சிறைச்சாலையிலிருந்து அவனை விடுவித்து அவனுடைய வஸ்திரங்களையெல்லாம் மாற்றி அவனுடைய சிங்காசனத்தை உயர்த்தி அவனோடு கூட போஜனம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தையும் கொடுத்து அவரை உயர்த்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். இதெல்லாம் கர்த்தருடைய செயலாக பாபிலோன் அரசனுடைய கண்களிலே தயவு கிடைக்க கர்த்தர் பண்ணினதாக நாம் வாசிக்க முடிகிறது. தேவன் தாம் நினைக்கின்ற காரியத்தை யாரை கொண்டு வேணாலும் செய்வார் என்பதற்கு இந்த சம்பவம் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. கர்த்தர் நம்மையும் மேலான நிலையிலே உயர்த்தி ஆசீர்வதிப்பதற்கு யாரை கொண்டும் பயன்படுத்தி நம்மை உயர்த்த முடியும் என்றதை நினைந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.